இப்போ நம்ம பார்க்குற இந்த மூலிகை தண்டு வந்து சீந்தில் அப்படின்னு சொல்றது. இந்த சீந்திலுடைய மருத்துவ குணங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்த சீந்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்த மாதிரி இது தண்டுலேருந்து வர்றது இது மாதிரி இருக்கும். இந்த சீந்திலுடைய சூரணத்தை தான் நாம் உட்கொள்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, என்னென்ன நோய்களை குணப்படுத்த அற்புத ஆற்றல் உடையது சீந்தில் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ தெளிவாக வந்து சொல்கிறேன், தெரிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். Dr.Ravichandran, Anna Nagar, Chennai. நம்ம சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா கால் பாத சிகிச்சை, அக்குபஞ்சர், வர்மக்கலை மருத்துவம், மூலிகை மருத்துவம் இவையெல்லாம் கடந்த முப்பது ஆண்டுகளாக பயிற்சியும் சிகிச்சையும் அளித்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் மரபு வழியாக நம்முடைய முன்னோர்கள் கடைபிடிக்கப்பட்டு வந்த மரபு வழி மருத்துவங்களை இன்றைய காலத்துக்கு ஏற்ப அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் வந்து Astro Ravi TV யின் மூலமாக நம்ம வந்து தெரியப்படுத்துகிறோம். இதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்கால சமூகம் வந்து ஆரோக்கியமாக வாழ வேண்டும். அந்த அடிப்படையில தான் இயற்கை சார்ந்த மருத்துவ முறைகளை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே வர்றோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு பார்க்கறது பார்த்தீங்கன்னா சீந்தில். முன்னாடி வந்து இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த சீந்தில் தண்டினுடைய அமைப்புகள் எப்படி இருக்கு என்பதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். இது வந்து சீந்தில் அப்படிங்கிறது ஒரு காயகல்ப மூலிகை. இந்த சீந்தில் கொடியில் வந்து தயாரிக்கக்கூடிய அந்த தண்டுகளை எடுத்து அதை உலர்த்தி காய வைத்து அதை பொடியாக்கி அந்த பொடிக்கு தான் சீந்தில் சூரணம் என்று பெயர். அந்த சீந்தில் சூரணத்தை உட்கொள்வதன் மூலம் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். சீந்திலுக்கு வந்து அமிர்தவல்லி அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. இந்த சீந்தில் கொடி, சீந்தில் அப்படி சொல்லக்கூடிய மூலிகைக்கு அமிர்தவல்லி என்று ஒரு பெயர். அமிர்தம் என்றால் ஆரோக்கியத்தை வளர்த்தது, ஆயுளை கூட்டுவது என்று பொருள்படுகிறது. அப்படிப்பட்ட அமிர்தவல்லி என்று சொல்லக்கூடிய இந்த மூலிகை தண்டில் இருக்கக்கூடிய பொடி என்னென்ன நோய்களை குணப்படுத்தும் என்றால், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கல்லீரல், மண்ணீரல். நம்ம உடல்ல மிக முக்கியமான உறுப்பு என்னன்னா லிவர் என்று சொல்லக்கூடிய கல்லீரல். இந்த லிவர் தான் நம்ம உடம்புல தசை மண்டலத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு உறுப்பு லிவர். இப்போ தசை பிடிப்பு, தசை தளர்வு, தசை சம்பந்தப்பட்ட நோய்கள், உடல்ல வலிகள், பலகீனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, லிவர்ல ஏற்படக்கூடிய மஞ்சக்காமாலை நோய்கள், இப்படி லிவர் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த சீந்தில் பொடிக்கு உள்ளது. அதே போல மண்ணீரல் என்று சொல்லக்கூடிய ஒரு உறுப்பு, ஸ்பிளீன் அப்படின்னு சொல்றோம். அந்த மண்ணீரலும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய ஹார்மோன்கள் எல்லாம் சுரக்குது. அந்த மண்ணீரலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் லிம்ப் கிளாண்டு. அது நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுவதற்கு செயல்படக்கூடியது. அந்த அடிப்படையில் கல்லீரல் மண்ணீரல் சம்பந்தப்பட்ட நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உடையது இந்த சீந்தில் கொடியிலிருந்து தயாரிக்கக்கூடிய சூரணம். அதோடு மட்டுமல்லாமல் அந்த நிறைய பேருக்கு இப்போ சைனஸ் பிரச்சனை, சைனஸு அந்த சைனஸை கட்டுப்படுத்தக்கூடியது. அதே போல் வாமிட்டிங் சென்சேஷன், இருமல், மலச்சிக்கல், குடல் சார்ந்த நோய்கள், வயிறு சார்ந்த நோய்கள் இவைகளெல்லாம் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் நம்ம சீந்தில் சூரணத்துக்கு உள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் நிறைய பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டயபெட்டிஸ் அப்படிங்கிற ஒரு நோய் வந்து நிறைய பேருக்கு அதிகமாக இருக்கு. ரத்தத்தின் சர்க்கரை அளவு அதிகரிப்பதனால் உடல்ல வந்து நிறைய பாதிப்புகள் இந்த சுகர்னால ஏற்படுது. அப்ப சர்க்கரை நோய் உடையவர்களுக்கும் இந்த சீந்தில் பொடியை மற்ற சூரணத்துடன் கலந்து உட்கொள்ளும் போது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதற்கும் உடல் தேற்றியாகவும் இந்த சீந்தில் சூரணம் நமக்கு பயன்படுது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த டயபெட்டிஸா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கால் பாத எரிச்சல், நிறைய பேருக்கு கால் பாத எரிச்சலை கட்டுப்படுத்தக்கூடிய குணப்படுத்தக்கூடிய அற்புதமான ஆற்றல் உடையது சீந்தில் தண்டுடைய சூரணத்துக்குள்ளது. ஏன்னா கால் பாத எரிச்சல் எதனால வருது எப்படின்னு தெரியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கால் பாதத்துல எரிச்சல், கால் பாது அந்த எழு எரிச்சலை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு மூலிகை என்றால் இந்த சீந்தில். அந்த சீந்தில் தண்டிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த சூரணம் கால் பாத எரிச்சலை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உள்ளது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நடந்தா வந்து மூச்சு வாங்கும், மூச்சு இறைப்பு, மூச்சு வாங்குதல். ஒரு பத்து ஸ்டெப்பு படியேறினாலும் மூச்சு வாங்கும், வேகமாக ஓடினாலும் மூச்சு வாங்கும், வேகமாக நடந்தாலும் மூச்சு வாங்கும். அப்படி பட்ட அந்த மூச்சு வாங்கக்கூடிய ஒரு பாதிப்பு ஏற்படும் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், அந்த நோயை கட்டுப்படுத்தக்கூடிய குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் நம்ம சீந்தில் சூரணத்துக்கு அற்புதமாக உள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் ஆயிலை கூட்டக்கூடிய ஆற்றல் உள்ளது. உடல் தேற்றி அப்படின்னு சொல்றது, உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் இல்லாமல் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு நம்முடைய ஆயுளை கூட்டுவதற்கு, நீண்ட நாள் வாழ்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு காயகல்ப மூலிகை என்றால் நம்ம சீந்தில் சூரணம். சீந்தில் சூரணத்தை முறையாக உட்கொண்டு வருவது மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி உடலில் அதிகமாகி நீண்ட ஆயுளை கொடுப்பதற்கும் இந்த சீந்தில் சூரணம் பயன்படும். அதே மாதிரி நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவு ஆகிய பாதிப்புகளிலிருந்து விடுபடுவதற்கும் அவற்றை நீக்குவதற்கும் நல்ல அற்புதமான மூலிகை நம்ம சீந்தில் கொடி.
ஆக இந்த சீந்தில் சூரணத்தை உட்கொண்டு வருவதன் மூலம் நமக்கு வந்து உடல் உள்ள எலும்புகள் வலுவாகும். அதனால அந்த மூட்டு வலி உடையவர்கள் மூட்டு வலியிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கும் அற்புதமான ஒரு மூலிகை சூரணம் என்றால் அது இந்த சீந்தில் சூரணம். எனவே இப்படி நம்ம இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மூலிகைகளை பற்றி ஒவ்வொரு மூலிகைகளையும் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மூலிகை பயன்களை பற்றி நம்ம அஸ்ட்ரோ ரிவில தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அதனால நம்ம வீடியோ பார்க்கக்கூடியவர்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுனா நிறைய நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய இயற்கை சார்ந்த உணவு சார்ந்த முறைகள் எல்லாம் நம்ம வீடியோவில் தொடர்ந்து நம்ம வந்து ஒளிபரப்புவோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த இன்றைக்கு வந்து சீந்தில் கொடி சீந்தில் சூரணத்துடைய பயன்களை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து இதெல்லாம் கேட்டு அறிந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முப்பது ஆண்டுகள் அனுபவம் மிக்க மருத்துவர் Dr.Ravichandran, Anna Nagar, Chennai. கால் பாத சிகிச்சை ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கும், அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கும், வர்மக்கலை ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கும், அதே மாதிரி கப்பிங் தெரபி, மூலிகை மருத்துவம் சிகிச்சை எடுப்பதற்கும் அணுகவும் முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் Dr.Ravichandran, Anna Nagar, Chennai. அதுபோல் நம்ம அந்த சீந்தில் சூரணம் தேவைப்படுபவர்களும் தொடர்பு கொள்ளலாம். Nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.